Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதத்தோட தனி சிறப்பு என்னன்னா, இந்த மாதம் நாலு கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்க போகுது. ஏற்கனவே சனி ஆட்சியாக இருக்கிறார் கும்பத்துல. செவ்வாயும் இந்த மாதம் ஆட்சியாக போறார் மேச ராசியில. சுக்கிரனும் இந்த மாதம் ஆட்சியாக இருக்கிறார் ரிஷப ராசியில. புதனும் இந்த மாதம் ஆட்சியாக போகிறார் மிதுன ராசியில. இந்த மாதிரி நாலு கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அந்தந்த கிரகங்களுக்குரிய காரகத்துவங்கள் நமக்கு நல்லபடியா கிடைக்கும். ஆதிபத்திய ரீதியிலையும் நல்லபடியா கிடைக்கும். இந்த மாதிரி ஆட்சி நிலையில கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தைக்கு அந்த ஆதிபத்தியங்களும் காரகத்துவங்களும் நல்ல முறையில கிடைக்கும். அதனால இந்த மாதம் ஒரு தனிச்சிறப்பான மாதமாகவே இந்த ஜூன் மாதம் அமையும். சூரியனும் இந்த மாதம் உங்களுக்கு சுபத்துவமா இருக்கார். குரு சுக்கிரனோட இணைஞ்சு சுபத்துவமா இருக்கார். அதனால சூரியனுடைய காரகத்துவமும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல அற்புதமான பலன்கள் இருக்கும். மற்றபடி சனி தசை நடக்கிறவங்களுக்கு, செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு, சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு, புதன் தசை நடக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கிற அமைப்புல இருக்கும். ஏன்னா கிரகங்கள் வலிமையா இருந்தாதான் உங்களுக்கு எந்த தசை நடந்தாலும், யோக தசை நடந்தாலும் அவயோக தசை நடந்தாலும் கிரகங்கள் வலிமையா இருக்கும் பொழுது அந்த காரகத்துவங்களை அவங்க நல்லபடியா கொடுக்க முடியும். உங்களுக்கு யோக தசை நடந்தாலும் அந்த கிரகங்கள் வலிமையா பாவத்துவமா இல்லாம இருந்தாதான் உங்களுக்கு அந்த கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதம் நாலு கிரகங்கள் ஆட்சியா இருக்கிறதுனால உங்களுக்கு சனி தசை நடக்கிறவங்களுக்கும், சனி யோகாதிபதியா இருந்து சனி தசை நடக்கிறவங்களுக்கும், செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கும், சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கும், புதன் தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும். Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்கான ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கார். நான்காம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கார். ஆறாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், குரு, புதன் இந்த நாலு கிரகங்களும் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கு. பத்தாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கார். ஆறாம் இடத்துல இந்த மாதம் உங்களுக்கு நாலு கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது. ஆறாம் இடத்துல உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகமும் ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. இது ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம்தான். ஆனாலும் ஆறாம் இடங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம். இந்த இடத்துல தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுறது ஒரு நல்ல விஷயத்தை தருமா இல்ல நல்லது இல்லையானா, ஆறாம் இடத்தின் கடன்கள் மூலம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படும், தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அல்லது ஒரு அடுத்தவங்க ஏதாவது ஒரு முதலீடு செய்வதன் மூலம் உங்களுடைய பிஸ்னஸ்ல இன்னொருத்தர் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அதன் மூலம் உங்களுக்கு ஒரு தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எந்த வகையினாலும் சரி, எந்த இடத்துலயா இருந்தாலும் சரி, அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுறதன் மூலம் உங்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றம் தான் ஏற்படும். இந்த மாதம் உங்களுக்கு தொழில்ல நல்ல வளர்ச்சி ஏற்படும். உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். குருவும் ஆறாம் இடத்துல மறையிறார். அவர் தான் உங்களுடைய ராசி அதிபதியாகவும் இருக்கிறதுனால இது வந்து ஒரு சாதகமற்ற அமைப்பு தான். ஆனாலும் ஆறாம் இடத்தோட சுப விஷயங்களை குரு உங்களுக்கு தருவார். நல்ல வேலையை தருவார். கடன்கள் மூலம் முன்னேற்றங்களை தருவார். சுப கடன்களை தருவார். கடன்கள் மூலம் சுப செலவுகளை ஏற்படுத்துவார். வீடு வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம், கல்விக்காக செலவு பண்றது, இதெல்லாம் தானே சுப செலவுகள், இதையெல்லாம் ஏற்படுத்துவார். பிரயாணங்களுக்கு, பயணங்களுக்காக, சுற்றுலாவுக்காக, வெளிநாட்டுக்கு போறது, வெளியூர் சுற்றுலா செல்றது, இதற்காக உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவார் குரு. இந்த மாதம் நாலு கிரகங்கள் ஆறாம் இடத்துல இருக்குது. ஆறாம் இடத்துல சில நல்ல விஷயங்களும் இருக்குது. ஆறாம் இடத்துல சுப கடன்கள் இருக்கு. ஆறாம் இடத்துல நல்ல வேலை அமைப்பு இருக்கு. அதனால நல்ல வேலை கிடைக்கிற அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு, வேலை தேடுற இளைஞர்களுக்கு. ஆறாம் இடத்தோட இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, அடுத்தவர்களோட பணம் நமக்கு கிடைக்கிறது. அது கடனா இருக்கட்டும், இல்லை வந்து இந்த லாட்ரி சீட்டு, இல்லை ஒரு ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி அதாவது முகம் தெரியாதவர்களோட லாபம் வந்து நமக்கு கிடைக்கிறதும் ஆறாம் இடத்தோட ஒரு விசேஷமான அமைப்பு தான். அதனால அந்த மாதிரி எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத பண வரவெல்லாம் வந்து இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்த ஆறாம் அதிபதியும் அங்க சுபத்துவமா ஆட்சியா இருக்காரு. ஆறாம் இடத்துல குருவும் இருக்கார். பத்தாம் அதிபதியும் போய் ஆறாம் இடத்துல இருக்கார். பாக்கியாதிபதி உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியும் போய் ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறா அதனால ஆறாம் இடத்தின் மூலமா ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஜூன் பதினஞ்சுக்கு மேல சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும், ஆஹ் குரு மட்டும் ஆறாம் இடத்துலயே இருக்கார். இந்த மற்ற மூன்று கிரகங்களும் ஏழாம் இடத்துக்கு மாறிடுறாங்க. ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி புதன் வந்து அந்த இடத்துல ஆட்சியாகிறார். சுக்கிரனும் அந்த இடத்துல இருக்கிறது வந்து ஏழாம் இடத்தின் நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கிற அமைப்பு. உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சூரியனும் அந்த இடத்துல இருக்கார். இதெல்லாமே ஒரு நல்ல கிரக அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். இதன் மூலம் ஏழாம் இடத்தோட நல்ல விஷயம் என்ன? உங்களுடைய வாழ்க்கை துணை, திருமண அமைப்பு, நல்ல ஃப்ரெண்ட்ஸ், கூட்டு தொழில், பிஸ்னஸ், இதுல எல்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல அமைப்பு, நல்ல விஷயம், நல்லது, நல்லவைகள் நடக்கும். திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால குரு பலன் இல்லை. ஆனாலும் இப்ப ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு வரன் அமைகிற யோகம் ஏற்படும். திருமண யோகம் ஏற்படும். நிச்சயதார்த்தம் நடக்கும். க திருமணத்தையும் ஃபிக்ஸ் பண்ற யோகம் இதெல்லாமே நடக்கும். திடீர் திருமணங்கள் கூட நடக்கும். காதல் திருமணத்திற்கும் இது ஏற்ற காலமா இருக்கும். ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போய் இருக்கிறதுனால திருமணத்தால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுற அமைப்பும், அதாவது வாழ் உங்களுடைய வாழ்க்கை துணையால உங்களுக்கு ஒரு பாக்கியங்கள் கிடைக்கிற அமைப்பு, அவங்களால நன்மைகள் கிடைக்கிற அமைப்பு, அவங்களால லாபங்கள் கிடைக்கிற அமைப்பு, இதெல்லாம் ஏற்படும் உங்களுக்கு.
பத்தாம் அதிபதியும் உங்களுக்கு புதனா இருக்கிறதுனால அவர் ஆட்சியா ஆகிறது உங்களுக்கு தொழில் விஷயத்துல ரொம்ப நல்லது. முதல் பதினை பதினைந்து நாட்களும் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம்தான். இரண்டாவது பதினைந்து நாட்களும் உங்களோட உங்களுக்கு ஏழாம் இடத்துல தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுது. சூரியனும் புதனும் எங்க இணைஞ்சாலும் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியனும் புதனும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிற கிரகங்கள், இது ரெண்டுமே வந்து அதிகபட்சமா இணைஞ்சுதான் இருக்கும். அதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே தொழில் விஷயத்துல நன்மைகள் தான் ஏற்படும். உங்களுடைய ஜாதகத்துல புதனும் சூரியனும் வலுவா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு தொழில் நன்மைகள் அடிக்கடி ஏற்படும். தனுசு ராசிக்கு குரு வந்து ஆறாம் இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல தொழில் வளர்ச்சி ஏற்படும். உங்களுக்கு நல்ல தொழில்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நீங்க புதுசா ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும்னா கூட இந்த மாதம் ஆரம்பிக்கலாம், இந்த வருடம் ஃபுல்லா ஆரம்பிக்கலாம். தொழில் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஜூன் மாதம். உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல சுப விரயங்கள் ஏற்படும், பிரயாணங்கள் ஏற்படும், பயணங்கள் ஏற்படும். நீங்க வெளியூர் வெளிநாட்டுக்கு சுற்றுலாக்காகவாது நீங்க பயணங்கள் பண்ணுவீங்க. உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால உங்களுடைய குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும், நல்ல பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். குருவோட பார்வை இரண்டாம் இடத்துல விழுறதுனால. ராகு மட்டும் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வீடு வாங்குற விஷயத்திலையும் வாகனம் வாங்குற விஷயத்திலையும் அகலக்கால் வைக்காம, ராகு வந்து பிரம்மாண்டத்தை குறி குறிக்கின்ற ஒரு கிரகம். அதனால எதுலையும் ஒரு பேராசையை ஏற்படுத்துவார் ராகு. அதனால அதுல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வீடு வாகனம் வாங்குற ஐடியா இருந்ததுன்னா உங்களுடைய சக்திக்கு ஏற்ப நீங்க வீடு வாகனம் எல்லாம் வாங்கணும். அகலக்கால் வச்சுட்டு அதிகப்படியா நீங்க பெரிய வீடோ பெரிய வாகனமோ வாங்கிட்டு கடைசியில கடன் பிரச்சனையால அல்லல் பட வேண்டியதில்லை. மாணவர்களுக்கு ராகு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படுத்துவார். படிப்புல படிப்புல கவன சிதறல்களை ஏற்படுத்துவார். இந்த மொபைல் ஃபோன் பக்கமெல்லாம் நீங்க போகவே கூடாது. மொபைல் ஃபோன் பார்க்கறதுனால படிப்புல கவன சிதறல் ஏற்படும். அதனால நீங்க ரொம்ப கவனமா படிப்புல கவனம் செலுத்தணும். ராகு நாலாம் இடத்துல இருந்து உங்களோட படிப்பை கெடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவார், பல கவன சிதறல்களை ஏற்படுத்தி. அதனால ஃப்ரெண்ட்ஸ் விஷயத்துலையும் சரி, ஃபோன் பார்க்குற விஷயத்துலையும் சரி, ஊர் சுத்துற விஷயத்துலையும் சரி, ரொம்ப அதையெல்லாம் சுருக்கிக்கிட்டு நீங்க படிப்புல மட்டும் கவனத்தை ப செலுத்தணும் மாணவர்கள். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.